உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் DKV ராஜா. இந்த பதிவு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் மாநில பாஜக கூட்டுறவு பிரிவு துணைத் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கு. அன்பழகன் அவர்களுடைய இல்லத்தில் நடைபெற்ற விருந்து உபசரிப்பு விழாவில் கலந்து கொண்டார். முன்னதாக பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் கு. அன்பழகன் அவர்களுடைய இல்லத்திற்கு வரும் பொழுது ஒன்றிய மாவட்ட கிளைக்கழக நிர்வாகிகள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். பொன்னாடை போத்தி அவருக்கு சிறப்பான வரவேற்பும் அளிக்கப்பட்டது. விருந்து உபசரிப்பு விழாவை நிறைவு செய்த பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் உலகிற்கே உணவளித்தவர்கள் தேவேந்திரர்கள் என்றும், பிறகு தேவேந்திரர் குடும்பத்திற்கு வந்ததால் தேவேந்திரர்களுள் நானும் ஒருவனாக உள்ளதை நினைத்து பெருமைப்படுகிறேன் என்று அவர் தொண்டர்களிடம் உரையாற்றினார். தொண்டர்களிடம் உரையாற்றிய அவர் தற்போதைய தமிழக மற்றும் மத்திய அரசியல் குறித்தும் விவாதித்தார். அப்போது திண்டுக்கல் மாவட்ட பெருங்கோட்ட பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகளும் உடன் இருந்தனர். பிறகு அன்பழகன் ஐயா அவர்கள் எழுதிய மாவீரன் வெண்ணிக்காலாடி புத்தகம் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. அந்த நூலை வெளியிட்டார் பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் அவர்கள். பிறகு பிரதியை பெற்றுக்கொண்ட திரு ராம சீனிவாசன் அவர்கள் தேவேந்திரர்களின் ஆண் தெய்வ வழிபாட்டு மரபு பற்றிய டாக்டர் பட்ட ஆய்வு நூலையும் திரு அன்பழகன் ஐயா அவர்களிடமிருந்து ராம சீனிவாசன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். அப்போது பேசிய மாநில பொதுச் செயலாளர், இந்திர வழிபாடு செய்யாததால் பூம்புகார் பட்டினம் அழிந்தது என்ற வரலாற்றை மையப்படுத்திய நூலை வெளியிட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் கு. அன்பழகன் அவர்களை ஊக்கப்படுத்தினார். உடன் மதுரை மாவட்ட ஆன்மீக ஆலய மேம்பாட்டு பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் முனைவர் போதிலட்சுமி அவர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டார். முனைவர் கு. அன்பழகன் அவர்கள் இல்லத்தில் வைத்து நடைபெறும் வில்வித்தை பயிற்சி மையத்தை துவங்கி வைத்து பேசிய ராம சீனிவாசன் அவர்கள் குழந்தைகளை வாழ்த்தினார். அப்போது குழந்தைகளுடன் உரையாடும் போது இனிவரும் காலங்களில் நடைபெறும் ஒலிம்பிக் விளையாட்டில் கலந்து கொண்டு விருதுகள் பல பெற வேண்டும் என்று குழந்தைகளுக்கு அறிவுரை வழங்கி விழாவை நிறைவு செய்தார் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு காணொளியில். இவன் உங்கள் DKV ராஜா.
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா.
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா.
நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மள்ளரினமடா, நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மள்ளரினமடா, சொந்த வரலாற்றை தொலைத்து விட்டு வாழ்வதேனடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா.
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா.
குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் ஐந்து வகை நிலங்களும் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் ஐந்து வகை நிலங்களும் உண்டு. மருத நிலத்தை ஆட்சி செய்த மள்ளரினமடா, மருத நிலத்தை ஆட்சி செய்த மள்ளரினமடா, மனிதனின் நாகரீக வழிகாட்டிய மள்ளன் தானடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா.
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா.